எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ஏழாம் வகுப்பு சமச்சீர் கல்வி அறிவியல் பகுதியிலேருந்து வினாவிடை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். group four வந்து ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து உங்களுக்கு group four exam இருக்குது. தொடர்ச்சியாக நீங்கள் எல்லாமே படிச்சிருப்பீங்க. இது உங்களோட ரிவிஷன் விடுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்குங்க தான் நிறைய போஸ்டிங் பண்ணியிருக்கேன். group four எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தாங்க மறக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சி நம்ம வினாவிடை பார்க்கலாம். சில பசுக்கள் ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் பால் தருகின்றன. வருடத்திற்கு ஆறு லிட்டர் வருடத்திற்கு அறுபதாயிரம் லிட்டர் பாலை வந்து தருகின்றன. தூய பட்டு என்பது பட்டுப்பூச்சியிடமிருந்து கிடைக்கும் மிருதுவான இயற்கை இலையே ஆகும். இது இலைகளின் ராணி எனவும் அழைக்கப்படுகிறது. தூய பட்டு என்பது பட்டுப்பூச்சிகளிடமிருந்து கிடைக்கும் மிருதுவான இயற்கை இலையே ஆகும். இது இலைகளின் ராணி எனவும் அழைக்கப்படுகிறது. அடுத்து சீனாவைச் சேர்ந்த சைலிங்ஸி என்ற பேரரசி தான் முதன் முதலில் பட்டை வந்து கண்டுபிடித்ததாக கூறப்படுகிறது. சீனாவைச் சேர்ந்த சைலிங்ஸி என்ற பேரரசி தான் முதன் முதலில் பட்டை வந்து கண்டுபிடித்ததாக கூறப்படுகிறது. அடுத்து தமிழ்நாட்டில் பட்டு உற்பத்தி செய்யப்படும் சில முக்கிய இடங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தா காஞ்சிபுரம், சிறுவந்தாடு, திருபுவனம் மற்றும் ஆரணி ஆகும். தமிழ்நாட்டில் பட்டு உற்பத்தி செய்யப்படும் சில முக்கிய இடங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், சிறுவந்தாடு, திருபுவனம் மற்றும் ஆரணி ஆகும். அடுத்து தேனில் உள்ள கூட்டுப்பொருள் என்ன அளவு என்ன? தேனில் உள்ள கூட்டுப்பொருளின் அளவு என்னென்னா சர்க்கரை வந்து எழுபத்தஞ்சி சதவீதம், நீர் வந்து பதினேழு சதவீதம், தாது உப்புகள் வந்து எட்டு சதவீதம். வெள்ளி புரட்சி என்றால் என்ன? வெள்ளி புரட்சி என்றால் இந்தியாவில் முட்டை உற்பத்தியை அதிகப்படுத்த மேற்கொள்ளப்படும் புதிய அறிவியல் நடைமுறைக்கு வெள்ளி புரட்சி என்று பெயர். வெள்ளி புரட்சி என்றால் அப்படின்னு என்றால் என்ன அப்படின்னா இந்தியாவில் முட்டை உற்பத்தியை அதிகப்படுத்தி மேற்கொள்ளப்படும் புதிய அறிவியல் நடைமுறைக்கு வெள்ளி புரட்சி என்று பெயர். அடுத்து உணவு மண்டலத்தில் உள்ள உணவானது அனைத்து செரிமான நிலைகளையும் கடக்க சரியாக இருபத்தி நாலு மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. உணவு மண்டலத்தில் உள்ள உணவானது அனைத்து செரிமான நிலைகளையும் கடந்து செல்ல சராசரியாக இருபத்தி நாலு மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. அடுத்து தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது அப்படின்னா வரையாடு. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு வந்து வரையாடு. தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய சரணாலயங்கள் எதெல்லாம் அப்படின்னா வேடந்தாங்கல், முதுமலை, முண்டந்துறை, களக்காடு மற்றும் கோடியக்கரை.
தமிழ்நாடு தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய சரணாலயங்கள் எதெல்லாம் அப்படின்னா வேடந்தாங்கல், முதுமலை, முண்டந்துறை, களக்காடு மற்றும் கோடியக்கரை. அடுத்து பல்லில்லாத விலங்குகள் நீலத்திமிங்கலம் என்ற மிகப்பெரிய பாலூட்டிக்கு பற்களே கிடையாது. பல்லில்லாத விலங்குகளில் நீலத்திமிங்கலம் என்ற மிகப்பெரிய பாலூட்டிக்கு பற்களே கிடையாது. அடுத்து பறவைகளுக்கு பற்கள் கிடையாது. அடுத்து எலிகளுக்கு பற்கள் வந்து தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்து யானையின் வெட்டுப்பற்களின் நீட்சியே அதன் நீண்ட தந்தமாகும். யானையின் வெட்டுப்பற்களின் நீட்சியே அதன் நீண்ட தந்தமாகும். ஒரு மாடு ஏறக்குறைய ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் முறை அசை போடும். ஒரு மாடு ஏறக்குறைய ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் முறை அசை போடும். அடுத்து சில விலங்குகளான நண்டு மற்றும் இறால் போன்றவற்றில் இரத்தம் வந்து நீல நிறமாக காணப்படும். நண்டு மற்றும் இறால் போன்றவற்றில் இரத்தம் வந்து நீல நிறமாக காணப்படும். கரப்பான் பூச்சியின் இரத்தம் வந்து நிறம் அற்றதாக காணப்படும். கரப்பான் பூச்சியின் இரத்தம் வந்து நிறமற்றதாக காணப்படும். அடுத்து நாற்பது வகையான தசைகளின் செயல்பாட்டின் வெளிப்பாடு நம்முடைய முக அசைவுகளுக்கு காரணமாகிறது. நாற்பது வகையான தசைகளின் செயல்பாட்டின் வெளிப்பாடு நம்முடைய முக அசைவுகளுக்கு காரணமாகிறது. அடுத்து ஹோமியோபதி மாற்று மருத்துவமாகும். ஹோமியோபதி என்பது மாற்று மருத்துவமாகும். இதை கண்டுபிடித்தவர் வந்து ஜெர்மனியை சேர்ந்த சாமுவேல் ஹனிமன் என்பவர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தினார். ஹோமியோபதி மருத்துவம் வந்து மாற்று மருத்துவமாகும். இதை கண்டுபிடித்தவர் ஜெர்மனியைச் சேர்ந்த சாமுவேல் ஹானிமன் என்பவர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தினார். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்கும் group four எழுதுகிற எல்லாருக்கும் பயனுள்ளதாக நம் இருக்கும் நம்புகிறேன். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக சயின்ஸ் பார்க்கலாம். Thank you.